Plums, பயறு.
அடி பிடிக்க நம்ம இதை கிண்டி போட்டு மத்து மாதிரி ஒரு ஐட்டம் வச்சிருக்கேன் மத்தில், பட் நல்ல சர்ஃபஸ். இதை இப்படி ஜலப் ஜில்ப் பண்ண கிண்டுறதுக்கு நல்ல சாமான். அதில் வந்து நாங்கள் வந்து சரியாக செய்திருந்தோம்னு சொன்னால் அந்த சைட் வழியை பாருங்க, எண்ணெய் வந்து தெளி. வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கு வந்து ஒரு சாப்பாடு செய்கிற வீடியோவோட சந்திக்க போகிறோம். என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்?
தொதல் செய்ய போகிறோம்.
என்னத்தில் செய்ய போகிறோம்?
தேங்காய் பாலில் செய்ய போகிறோம்.
ரைட், தேங்காய் பாலில் தொதல் வந்து யாழ்ப்பாணத்தில் சரியான ஃபேமஸ். இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே போய் தொதல் செய்வீங்க. எத்தனை தேங்காயில் செய்வோம் இன்றைக்கு?
இந்த 3 தேங்காயில் செய்ய போகிறோம்.
3 தேங்காயில் தொதல் செய்ய போகிறோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போது இந்த காணொலி. இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். தமிழா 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 தமிழ் எந்திரன். இப்போ எங்கட காணிக்குள்ள போய் நல்ல ஒரு தென்னங்கன்று இந்த தேங்காய் ஒன்று எடுத்து வந்து, அதுதான் அந்த பால் நல்லா வரும். அதுக்காகவே எடுத்து அந்த தேங்காயை உரித்து திருவி தொதலை கிண்ட போகிறோம் இன்றைக்கு. சின்ன ரெண்டாலும் கொஞ்சம் நல்ல தேங்காய். இப்போ ஆள்கிட்ட தேங்காயை வேண்டுவோம். ஒப்பா என்ன வேறமாப்பா தாங்கோ. அப்பாட்ட தந்தாச்சு. சரி, இப்போ தொதலுக்கு தேங்காயை உரிக்கணும். அப்பாடி, அப்போதான் ஃப்ரெஷ்ஷாக நல்ல பால் வார தேங்காயை கொண்டு உரிச்சா தான்.
3 தேங்காயில் தான் செய்ய போகிறோம். இப்போ இதில் தெரியும்னா கொஞ்சம் சின்ன பூவாக இருக்கும், பாலும் நல்லா.
தேங்காய் பால் கிண்டேக்க கொஞ்சம் தடிப்பாக இருந்தால் தொதல் கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்.
இப்போ 3 தேங்காயும் திருவி முடிச்சிட்டோம். இனி என்ன செய்ய போகிறோம்டா, இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சி பால் எடுக்க போகிறோம். மிக்சியில் போட்டு அரைச்சோம்டா நல்ல திக்கான பால் வரும். அதான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். முதல் செய்கிறதுக்கு தேவையான பால் வந்து இதுக்குள்ளே இருக்குது. இந்த சட்டிக்குள்ளே புழிஞ்சு வச்சிருக்கிறோம். அதுக்குள்ளேயே நாங்கள் இதுக்கு தேவையான பொருட்களை தயார்படுத்தி கொள்ளுவோம். கச்சான் கொஞ்சம், அரிசி மாவு ஒரு கப், சீனி ஒரு கப், பயறு கொஞ்சம், ஏலக்காய் கொஞ்சம், ப்ளம்ஸ் கொஞ்சம், சர்க்கரை 1/4 கிலோ. இவ்வளவு பொருட்களும் வந்து 3 தேங்காய்க்கு தேவையான பொருட்கள்.
கச்சான் கொஞ்சம் பச்சையாக இருக்கிறபடியாக இந்த தூசி போகிறதுக்கு வறுக்க போகிறோம். இனி பாலை அடுப்பில் வைக்க போகிறோம். தேங்காய் பால் கொதிக்க வச்சிட்டோம். இனி சீனியையும் சர்க்கரையும் போட்டு கரைக்க போகிறோம்.
மழை நேரமும் ஈஸின்னு சொல்லலாம். இனி தொடர்ந்து கிண்டி கொண்டிருக்கணும். என்ன சீனியும் சர்க்கரையும் போட்டு சரியாக மிக்ஸ் பண்ணினா இந்த ஒரு பாகு மாதிரி வரும், கரமலைஸ் ஆகி.
இந்த ரேக்கில் தான் கடைசியாக நாங்கள் அந்த தொதல் ரெடி ஆயின அப்புறம் வெப்பம். இப்போ வந்து நித்தான் ஒரு 40 நிமிஷத்துக்கிட்ட கிண்ட வண்டி வருமோ?
ம்.
எவ்வளோ நேரம் கிண்ட வண்டி வரும்?
மணத்தியாலம் அரை மணத்தியாலம்.
அந்த கிண்டி வர பதத்தை பார்த்து தெரியுமே.
ம்.
சில பேர் வந்து சர்க்கரையை ஏற்கனவே கரைச்சி போடுதுன்றவே என்ன,
மாச்சக்கரைன்னா கரைச்சி போட்டு போடுவீங்க.
இது உண்மையாக அந்த ஹீட்டுக்கு கரைஞ்சிரும் உடனே, ஒரு கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சிரும். இப்போவே மாவை போட்டால் சரியில்லை, கொஞ்சம் சர்க்கரை கரைஞ்ச பிறகு அந்த மாவை அதுக்குள்ளே போடைகளை தான் சரியா சேரும், இல்லாட்டி கட்டி கட்டியாக வரும். என்ன தொதல் கிண்டும் போது இந்த எல்லாம் வடிவாக சேர்ந்து நல்லா எண்ணெய் தெளிஞ்சா தான் இப்படி ஒரு டேஸ்ட் வரும். பழுதாமையும் கிடக்கும். என்ன எவ்வளோ நாள் கிடக்கும்?
கைப்படாமல் இருந்தால் 3 நாளைக்கு இருக்கும்.
ம்,
இந்த எண்ணெய் இது வேர்த்து.
அதுக்கும் பழுதாகாம என்ன கொஞ்சம். கிராமத்தில் இப்படி தொதலை கிண்டி சாப்பிட்றது வந்து ஒரு சந்தோஷம் மாதிரி. எப்பயாவது மாசத்துல ஒருக்கா 2 மாதத்துக்கு ஒருக்கா செய்வினம். கூட தென்மராட்சி ஆக்களுக்கு தேங்காய் வந்து இலவா கிடைக்கிறதால அது வந்து அடிக்கடி செய்வினம். சர்க்கரையும் கரைஞ்சி அந்த இதாக வருது. ஒரு கிண்டினா நல்ல போலோட கண்ணு இங்கே கொஞ்சம் ஹீட்டை குறைச்சி விடுங்க. இனித்தான் இருக்குது அலுப்பு. மாவை போட்டுட்டு தொடர்ந்து கிண்டி கொண்டே இருக்க வேணும். இப்போ வந்து மா சேர்படுது. சில பேர் ஏற்கனவே மாவை கரைச்சி வச்சுட்டு என்ன தேங்காய் பாலுக்கு என்ன இப்படி பலகாரங்கள் செய்ய என்ன செய்யணும்டா, இடையில இருக்க இப்படி கச்சான எடுத்து சப்பணும். இப்போ இவோட டேர்ன் வந்துட்டுது. இது கன நேரம் சொல்றதால ரொட்டேட் பண்ணி தான் செய்வோம். தொதல் கிண்டுறதுல வந்து இந்த போர்ஷன் தான் சரியான கஷ்டம். ஏனெண்டா தொடர்ந்து ஒரு கிண்டி கொண்டே இருக்கணும். இப்படி கிண்டாட்டில் அடிப்பிடிச்சு இங்கே வந்து ஏலக்காய் அடி விடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் அடியில் கொஞ்சம் ஒட்டுற மாதிரி வந்துடுது. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கிண்ட எவ்வளோத்துக்கு நாங்கள் நல்லா கிண்டுறோமோ அதுக்கு தக்க அது இந்த டேஸ்ட்டும் வந்து வித்தியாசமாக இருக்கும், கனகாலத்துக்கு கிடக்கும்.
தொதல் கிண்டைக்கு நல்லா கிண்ட கிண்ட தான் டேஸ்ட் வரும். இப்படி நாங்கள் நல்லா கிண்ட எண்ணெய் தெளிஞ்சு நல்லா டேஸ்ட் கொண்டு வரும்.
அந்த தேங்காய் பாலில் இருக்கிற நீர் வந்து ஆவியாகி எண்ணெய் தான் கூட வரணும். என்ன இன்னும் கொஞ்ச நேரத்தில் தொதல்
ரெடியாக போகுது. இனி நாங்கள் எடுத்து வச்ச பொருட்களை போடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் ப்ளம், பயறு,
அடிப்பிடிக்க நம்ம இதை கிண்டி போட்டு
கொஞ்சம்
கடிச்சா
ரைட், எல்லாம் போட்டாச்சு. ஏலக்காய் போடு மாமி, ஏலக்காய் போடுறேன், நீங்கள் போட்டு கிண்டுறதை விடக்கூடாது, அடிப்பிடிச்சு விட்டுரும்.
கடைசி.
அதுக்கு அந்த கச்சானுங்களை மேலே எங்களை காட்டணும். இல்லை, இப்படி இப்படி இந்த நல்லா கலவடம் இப்படி கிண்ட கிண்ட கலவடம். இது காயாமல் இதே இருக்கா வலிச்சு வலிச்சு நடுவில் விடுவோம்.
நல்ல கலர் வந்துட்டு தானே.
சுழட்டி சுழட்டி கிண்டோம். சட்டி இருக்கா பிடிச்சா தான். இந்த அடிக்க பேர் தானும் போட்டு கொடுக்கணுமாம், தொதல் கிண்டோணுமாம். அம்மா இருக்க தலையில் பிடிச்சி இழுத்து விடு, இழுத்து விடு, இறுக்கி இழுத்து விடு. ரெடி ஆகுது, இன்னும் ரெடி ஆகலை. இப்போ வேறங்க கலரையும் எல்லாம் மிக்ஸ் பண்ணி கச்சான், ப்ளம்ஸ், ஏலக்காய் எல்லாம் போட்டாங்க. சும்மா வாசம் வேறு லெவலில் இருக்கு. மத்து மாதிரி ஒரு ஐட்டம் வச்சுருக்கேன், மத்தில் பட் நல்ல சர்ஃபஸ். இதை இப்படி ஜலப் ஜில்ப் பண்ணு கிண்டுறதுக்கு நல்ல சாமான். இப்படி ஒன்று வச்சுருந்தீங்களா அகப்ப என்ன முறிஞ்சு விட்டுரும். இப்படி ஒரு தடி அல்லது இப்படி ஒரு வச்சிருந்தா நல்லா கிண்டலாம். நல்ல கலர் ஒன்று வந்துட்டு பாருங்க. இப்போ பாருங்க கலரு. தொதல் ரெடி ரெடி ஆகுது, ரெடி ஆகுது. இந்த சைட்டுகளுக்கு பாருங்க என்ன தெளியுது. என்ன தெளியுது பாருங்க. கடைசி கிண்டல் எனக்கு எடுத்து கொட்ட போகிறேன் இதுக்குள்ளே. பா, எனக்கு தான் சட்டி. எது டேஸ்ட்? இதா சட்டியை வலிச்சு நக்கிறதா?
அதுதான் டேஸ்ட்.
எது?
சட்டியை வலிச்சு சாப்பிட்றது.
ரைட் மாமி, இதை வலிச்சு கொட்டுங்க. ம், வலிச்சு கொட்டுங்க. நான் ம்
ஜலியாக இருக்கும். அப்படியே சட்டியில் கொண்டு வச்சு வலிப்பேன்.
அதான் சொல்ல நானும் எடுக்கிறேன்.
சூட்டில் நம்பி
பாருங்க. இதுதான்.
இப்போ தொதலை ரேக்கில் கொட்டி வடிவா அழுத்தி விடியணும்.
இப்போ வந்து வாழை இலையால் வடிவாக தடவுறேன். அதில் வந்து நாங்கள் வந்து சரியாக செய்திருந்தோம்னு சொன்னால் அந்த சைட் வழியை பாருங்க, எண்ணெய் வந்து தெளியும் அந்த ரேயில். இந்த தொதலில் இதுவரைக்கும் இருந்ததில் எதுவும் சிவானி முக்கியமான செஷன் ஏன்?
இதுதான் நல்ல டேஸ்டாக இருக்கும். தொதலை விட இப்படி வலிச்சு சாப்பிட்றதான் நல்லா இருக்கும். அவங்க மஜ்ஜியோட ஆள் என்ன செய்வாண்டா, தொதல் கண்டி முடிய இந்த சட்டியை நான் கழுவி கொண்டு வரேன்னு சொல்லுவா.
ம் ம்
அப்போ நாங்கள் கொடுத்து விட்டா அப்புறம் பார்த்தா என்ன செய்வாண்டா, இதுவரை இருந்தால் சாப்பிட்டு கொண்டு நாங்கள் போவோம்.
ஆ, ஜலையாவோ? ம், நல்ல டேஸ்டாக இருக்கும். என்ன
கொஞ்சம் மாற ஒரு 1 ஹவரால
வெட்டி வச்சுட்டு என்ன இங்கால ஒரு ஆள் இருந்து அடிக்குது. அதுடா வடிவா அடிக்கிறீர், வயிற்றுக்குள்ள கலக்கும்.
வேண்டாம்.
இப்போ தொதல் ரெடி. எனக்கு கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு வெட்டி அதை பீஸ் பீஸாக சாப்பிட்றத காட்டுவோம்.
மஜ்ஜி பாப்பா பார்த்து கொண்டு எடுக்கிறாளோ என்ன?
இந்த ஒரு சட்டிக்கும் ஆப்பையோடையும் படுற வாட்டை பாருங்க. தொதலுக்கு விளம்பரத்தை விடலாம் உங்களோட. இப்போ தொதல் எல்லாம் வடிவா ஆறிட்டுது. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதுக்குள்ளால வெட்டிட்டு இங்க பாருங்க, இந்த ரேக்குள்ள வெட்டி வாழையிலேயே போடுவோம். ஃபஸ்ட்டு இதுக்குள்ள தொதலை வெட்டி வெட்டி போடுவோம். இப்போ வந்து இப்போ நல்லா எண்ணெய் தெளிஞ்சிருக்கு. என்ன மாதிரி எண்ணெய் தெளிஞ்சிருக்குன்னு பாருங்க மூலையில். ரைட், இப்போ நாங்கள் எடுத்து எல்லாரும் வந்து சாப்பிட போகிறோம்.
இந்தியாவிலேருந்து யாராவது பார்த்தோன்னு இருந்தீங்கன்னா உங்களோட இடத்துல இது அல்வான்னு சொல்கிறேன் நினைக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் வேறு இன்க்ரீடியன்ஸும் போடுறது. இது எங்களோட ஸ்ரீலங்கன் ரெசிபி. மெயினாக தேங்காய் பால், தேங்காய் பால், சர்க்கரை. இப்போ தொதல் வெட்டியாச்சு, சாப்பிட போகிறோம். அப்படி இருக்கு. என்னென்ன போட்டு செஞ்சினாங்க கடைசியாக பார்வையாளர்கள் சொல்லணும்.
அந்த டேஸ்டில் சொல்லலாமா கிடக்கு.
சரியா? 3 தேங்காய், அதுக்குரிய சர்க்கரை, சீனி, மா அளவுகள்.
ஏலக்காய், ப்ளம்ஸ், கச்சான், ஃபயர்.
ம் ம் வேறு உண்மைக்கு நல்லா வந்திருக்கு. கலரை பார்த்தீங்கன்னா விளங்கும், நல்ல மிச்சம் இருக்குது. மீண்டும் என்னொரு நல்ல காணொளியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.
வணக்கம்.